World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து அடுத்தபடியாக திருமதி டாக்டர் சுகந்தி அம்மா வந்து சுகந்தி மேடம் இருக்காங்க. வேலூர்லேருந்து ராணிப்பேட்டையிலேருந்து இருக்காங்க அவங்க. ராணிப்பேட்டையிலிருந்து திருமதி சுகந்தி மேடம் அவங்க டாக்டர் சுகந்தி மேடம் கும்பராசியை பற்றி பேச இருக்காங்க. பேசலாம் வாங்க அம்மா, வாங்கம்மா பேசலாம் வாங்க.
முக்கன் முதல்வன் விநாயக பெருமானின் ஆசியோடும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியோடும் எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த அத்தனை குருமார்களின் ஆசியோடும் தொடங்குகின்றேன். My heartful special thanks goes to online Astro T V Muthupandi sir, Rajanilai Raga Rajasekar sir, என்னுடைய ஜோதிட ஆசான் Dinesh sir. Thanks a lot. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமும் இல்லாத வாழ்வும் வரும் தமிழ் புத்தாண்டில் அனைவரும் பெற வேண்டும். பிறக்கும் இந்த குரோதி வருடம் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்திற்கும் மகிழ்ச்சியான வாழ்வை தர வேண்டும் என்று இறைவனை வேண்டி தொடங்குகின்றேன். கும்பராசி கும்ப லக்னம், இதற்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருப்பீர்கள். அதாவது கும்ப லக்னம் கும்பராசி என்பது காலபுருஷனுக்கு பதினோராவது இடம், லாபஸ்தானம். அது மட்டும் இல்லாம நீண்ட அபிலாஷைகள் நிறைவேறும் இடம். இதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மீன லக்னம் மீன ராசி வரும். சோ இந்த கும்பராசி கும்ப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே குரு ஆசி பெற்றவர்கள், கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியை வந்து இப்போ ஒரு பாசிட்டிவான ராசின்னு சொல்லலாம். ஒரு சுபத்தன்மை வாய்ந்த சுபத்துவம் வாய்ந்த ஒரு ராசி லக்னம் என்று சொல்லலாம். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, கோவில்ல இருக்கிற கோபுர கலசம், கலசம் கும்ப மரியாதை, குடம், அதாவது நிறை குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடத்தில் இரு குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவா ஒரு சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகமாக இந்த கும்ப ராசி இருக்கிறது, கும்ப லக்னம் இருக்கிறது. லாப லாபத்தை தரக்கூடிய லாபஸ்தானத்தில் காலபுருஷனுக்கு பதினோராவது இடத்தில் இருக்கிறது. இப்போ இந்த ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? ஆக்சுவலா ஒன்னே ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு தமிழ் புத்தாண்டு, ஒரு குரு பெயர்ச்சி, இல்ல ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றங்கள் வரும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம் அப்படின்ற ஒரு ஆவல். எல்லாரும் என்ன பண்ணுவோம், நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், நம்ம லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கும். ஆக்சுவலா நாம் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் நம்மளுக்கு வச்சோம்னா, நாம் யார் என்பது, நான் யார், நான் எப்படிப்பட்டவன் என்பது நான் முற்பிறவியில் செய்த புண்ணிய புண்ணியம் தான் நான். ஒருவேளை நான் நல்லா இல்ல, எனக்கு நினைச்சது எதுவுமே நடக்கல அப்படின்னு சொன்னா, நான் முற்பிறவியில் செய்த பாவம் தான் நான். நன்றும் தீதும் பிறர் தர வாரா. அப்போ வாழ்க்கை எப்படி ஒருவருக்கு அமைகிறது அப்படின்னா, நாம் எண்ணுகின்ற நற்சிந்தனை, நற்செயல், நல்ல எண்ணங்கள், இதுதான் நம்மளுக்கு வந்து நல்லதாக அமைகிறது. அப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு நமக்கு நல்லதாக இருக்க வேண்டும், இனிதாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய என் நடை நடைமுறை வாழ்க்கையில் நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இது இருக்கும்போது ஏதாவது கெட்டது வருங்களா? நல்லது செய்பவர்களுக்கு நல்லது மட்டுமே வரும். அப்படி இருக்கும் பொழுது இத வந்து நம்ம இன்னொரு விதமா சொல்லலாம். இப்போ ஜோதி ஜோதிடமும் ஆன்மீகமும் இரு கண்கள். இப்போ ஜோதிடம் என்பது விதிப்படி வாழ்க்கை, ஆன்மீகம் என்பது அந்த விதியை மதியால் வெல்வது. இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பு பண்றாங்க, அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஒரு திட்டுறதோ அடிக்கிறதோ பண்ணிட்டு, ஏன் இப்படி பண்ண, இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த குழந்தை வந்து டபாலுக்கு அம்மா காலில் விழுந்துட்டு, அம்மா சாரிம்மா, இனிமேல் நான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு தாயுடைய மனம் அந்த நிமிடம் என்ன நினைக்குதுன்னா, சரி சரி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது சரியா, அடுத்த முறை இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, இந்த மாதிரி செஞ்சா இது தப்பு. உடனே அந்த தண்டனையை குறைத்து விட்டு அந்த குழந்தையை மன்னித்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்கிறாய் அந்த தாய். அதே போலத்தான் கடவுளும். இப்போ இதுக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன் வந்து ஜோதிடர்கள் வந்து ஒரு குரு பெயர்ச்சி நல்லா இருக்கணும், தமிழ் புத்தாண்டு நல்லா இருக்கணும், இல்ல ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குன்னா இந்த எனர்ஜி இருக்கிற இந்த கோயிலுக்கு போங்கன்னு உடனே எழுதி கொடுப்பாங்க. ஏன்? ஒரு தாயை போன்று கடவுள் மட்டுமே நம்முடைய நிலைமையை மாற்றக்கூடியவர். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் அதுதான் உண்மை, நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அதுதான் உண்மை. சோ நான் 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 என்பது எப்படி நற்செயல்களின் விளைவாக நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது அப்படின்ற போதுல, இப்ப நம்மளுக்கு எதுவுமே நடக்கலைன்னா அதுக்கும் காரணம் யாருதான்? நாம் தான். அப்ப என்ன, சரி இது வரைக்கும் விட்டுருங்க, நல்லதோ கெட்டதோ, இனிமேல் எப்படி நல்லதாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா நாம் செய்ய வேண்டியது தெய்வ வழிபாடும் தான தர்மங்களும். இவை மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றக்கூடியவை. இப்ப கும்பராசி மண்டலத்துல பாத்தீங்கன்னா சூப்பரா மூன்று பெரும் ஜாம்பவான்கள் போல மூன்று நட்சத்திரங்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம்.
இப்போ இந்த பூரட்டாதி என்ற குரு நட்சத்திரமும் சரி, சதயம் என்ற ராகு நட்சத்திரமும் சரி, அவிட்டம் என்கிற செவ்வாய் நட்சத்திரமும் சரி, இவங்க மூணு பேரும் அவிட்டம்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா தவிட்டு பானையும் தங்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சதயம் என்பது ஒரு மிகப்பெரிய ராகு எனர்ஜி, ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம். அதாவது எதிரிகளை வந்து அப்படியே பந்தாடக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது புறமுதுகிட்டு ஓடுவார்கள் எதிரிகள் அவங்களுக்கு அந்த மாதிரி. இப்ப பூரட்டாதி பாத்தீங்கன்னா முழுமையான குருவோட எனர்ஜி இருக்கிற ஒரு ஆசீர்வாதம், குபேர நட்சத்திரம், குபேரன் பிறந்த நட்சத்திரம். இந்த மூன்று அருமையான நட்சத்திரங்கள் இந்த கும்பராசி மண்டலத்தில் அமைந்து, இந்த கும்பலக்னத்திலே அமைந்து இந்த தமிழ் புத்தாண்டை எதிர்நோக்கி எங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இவர்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் நல்லா இருந்ததுன்னு சொன்னா இவர்களுக்கு வரக்கூடிய குரு ஆசியும் பலன்களும் தெ தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பன்மடங்கு பெருகி வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வும் மிக ரொம்ப ஒரு ராஜ கம்பீரமா வலம் வரும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த ராகு காலத்தில் விளக்கேற்றி செய்யக்கூடிய வழிபாடுகள் இதை பண்ணும் போதும் சரி, இந்த வராகி வழிபாடு, இந்த மாக்காளி, இந்த கா காளிகாம்பாள் வழிபாடு, துர்கை வழிபாடு, நாக தெய்வங்களுடைய வழிபாடு, இவர் இவரெல்லாம் தொடர்ந்து அவங்க பண்ணும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பா அவங்களுக்கு காத்திருக்கு. அதே போல இந்த சதயம் நட்சத்திரம், இந்த சதய நட்சத்திரம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா யாரை வணங்க வேண்டும், எப்படி வந்து நம்மளுடைய புத்தாண்டு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து குபேரன், குபேர வழிபாடு, சித்திரகுப்தன், காஞ்சிபுரத்துல இருக்கிற சித்திரகுப்தனுடைய வழிபாடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு, இவைகளை செய்யும் பொழுது இவர்களுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அமோகமாக மிக பெரும் ஆச்சரியங்களை தன்னகத்தை கொண்டு அவர்களுக்கு உயர்வுகளை தர காத்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல இந்த பூரட்டாதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு மிக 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 ரொம்ப முக்கியம். இந்த பூரட்டாதி வந்து குபேரனுடைய நட்சத்திரம், அதனால இவ இவங்களுக்கு வந்து திருப்பதிக்கு செல்ல செல்ல வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். இதனால நீங்க வந்து திருப்பதி பெருமாளுடைய படத்தை வணங்கினாலும் சரி, திருப்பதிக்கு சென்று அந்த பெருமாளை வணங்கினாலும் சரி, ஆஹ் அவர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வந்து மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அடுத்த கட்ட நகர்வுகளையும் நோக்கி சுபமாக வரவேற்க தயாராக இருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா தான தர்மங்கள். ஒண்ணுமே இல்ல, தினசரி ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதை நீங்கள் வழக்கமாக்கி கொண்டால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து மலை போல குவிந்திருக்கும் பிரச்சனைகள் கடுகளவில் மாறி உங்களுக்கு வந்து அந்த ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஆயிடும். ஏன்னா இன்ப துன்பம் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம். இப்போ பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, சிவனடியார்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க. அப்ப நவகிரகங்கள் சொல்லுமா, நீங்க இங்க வரவே இல்லை, எங்களை சுத்தவே இல்லை, உன்னுடைய வேலையை நீ பாரு, என்னுடைய வேலையை நான் பாக்குறேன் அப்படின்ட்டு அவங்க போய் நேரடியாக ஈசனின் காலை கெட்டியாக பிடித்து கொண்டு உன்னை நான் சிக்கன பிடித்து கொண்டேன். நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், என்னை நாள் என்ன செய்து விட முடியும், கோள் என்ன செய்து விடும், நீ என் பக்கத்துல இருக்கிற மிக பிரம்மாண்டமான சக்தியாகிய ஈசன் உன்னை நான் பிடித்து விட்டேன், சரணாகதி அடைந்து விட்டேன், அபயம் அடைந்து விட்டேன். இந்த கிரகங்களுடைய எந்த விதமான இதுவும் என்ன வந்து என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தோட அவங்க என்ன பண்றாங்க, இறைவனுடைய காலடியே அவங்க அவங்களுடைய ஆஹ் அந்த வழிகாட்டுதலை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கணும். அப்போ தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பாக நமக்கு ஏற்றம் தரும். அதே போல தான தர்மங்கள். இப்போ நாங்க சொல்லுவாங்க, ஏங்க தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்னு சொல்லுவாங்க, எங்களால வந்து அந்த அளவுக்குலாம் எதுவுமே பண்ண முடியாது. ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி வெள்ளத்தோட சேர்த்து ஒரு மரத்தை சுத்தி நீங்க தூவி விட்டீங்கன்னா ஒரு ஓரமா பல்லாயிரக்கணக்கான எறும்புகள், ஒவ்வொரு எறும்பும் ஒரு பிராமணனுக்கு சமம் சொல்லுவாங்க. அப்போ பெரிய மனிதனுக்கு நிறைய உணவு போட்டாதான் நீங்க அன்னதானம் செஞ்சீங்கன்னு இல்ல, மிகப்பெரிய தானத்துல ஈஸியா ரொம்ப ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய தானங்கள்லாம் மிகப்பெரிய பலனை எப்படி தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எறும்புகளுக்கு ஒரு பச்சரிசி வெல்லம் தருது, பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கீரை வகைகள் உணவுகளை தருவது. ஏன்னா அத்தனை தெய்வங்களும் உறையும் ஒரு இடம் எதுனா பசுமாடுதான். அத்தனை தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரே ஒரு கோ மாதா யாரு அப்படின்னா கோமாதா தான். அவங்க ஒருத்தரை வணங்கினா உங்களுக்கு என்ன தோஷம் இருக்கட்டும், பித்ரு தோஷம் இருக்கு, கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, எனக்கு வந்து தொழில் சரியில்லை, அது பண்ணல இது பண்ணல, வாழ்க்கையில எல்லாமே தவிடு பொடி ஆக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான சூட்சும ரகசியம் வந்து இந்த கோமாதா வழிபாடு. எப்ப அந்த பசுமாட்டை பார்த்தாலும் நீங்க என்ன பண்ணாங்க, அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் உங்களுக்கு. ஒரு பச்சரிசி வெல்லத்தை ஊற வச்சு அவன் அந்த பசுமாட்டுக்கு தரலாம், வாழைப்பழம் தரலாம், கீரை வகைகள் தரலாம், ஏதாவது ஒரு உணவை பசுமாட்டிற்கு தரும் பொழுது அத்தனை தோஷங்களும் அடிபட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லதையே நடைபெறும். நம்மளுடைய கர்மாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும், கெட்ட கர்மாக்கள் குறைந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து சத்தியமான உண்மை. இதை கண்டிப்பா நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். எறும்புகளுக்கு உணவிடுவது, பசுமாட்டிற்கு உணவிடுவது. அதே போல இந்த இது சொல்லுவாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை யா இப்ப நீங்க பயப்படுறதே எதனால? இப்ப குரு பெயர்ச்சி வருது, குரு வந்து ஒரு சுபக்கோள், குருவையும் சுக்கிரனையும் பார்த்து யாரும் என்ன பண்றது இல்ல, என்ன நல்லது நடக்க போகுது அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா இதே ஒரு ராகு கேது பெயர்ச்சி நடக்கட்டும், ஒரு சனி பெயர்ச்சி நடக்கட்டும், பயந்து நடுங்குவாங்க. ஆனான ஜோதிடர்கள் கூட ஐயோ சனி வரான் என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு உடனே பக்கத்தை பிரிச்சு பார்த்து என்ன பண்ணிக்கலாம், பரிகாரம் என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. சனி பகவான் ஆக இருக்கட்டும், கேது பகவான் ராகு கேதுவாக இருக்கட்டும், ஒரே ஒரு சூட்சும ரகசியம் தான், ஒண்ணுமே இல்லை. சனிக்கு யாருங்க குரு? பைரவர். உனக்கு சனி பகவானால எதுவுமே நடக்கக்கூடாதா? சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்யணுமா, உங்களுடைய தீய கர்மாவை குறைக்கணுமா? கால பைரவருடைய கெட்டியே பிடிங்க. கால பைரவரை யார் ஒருவர் ஆஹ் சரணாகதி அடைகிறார்களோ அவருடைய சீடன் வந்து சனி பகவான் வந்து தன்னுடைய வலிமையை வந்து குறைச்சிப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனுமன், அனுமனும் சரி, விநாயகரும் சரி, கால பைரவரும் சரி, இவங்க மூணு பேரும் சனி பகவானுடைய தீய இதுல இருந்து நம்மளை குறைக்கக்கூடியவர்கள். அப்போ இவங்க மூணு பேரும் ஆட்டோமேட்டிக்கா தங்களுடைய உங்களுடைய தீய கர்மாவை குறைக்க ஆரம்பித்தவுடன் இந்த சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் எல்லாமே வளர்பிறை சந்திரன் எல்லாமே பாசிட்டிவ் நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். சோ இது அப்ப ராகு கேது பெயர்ச்சி என்னங்க? கேதுன்னாவே நல்லா நம்ம வச்சுக்கோங்க. கேதுனாவே விநாயகர். அரச மரத்து விநாயகரை காலை கெட்டியாக பிடித்து விட்டால் கேது ஆட்டோமேட்டிக்கா அங்க ஆப்சன்ட். அவருடைய காரகத்துவம் வந்து எல்லாமே அடிபட்டு போயிட்டு விநாயகருடைய முழு முதல் அந்த விநாயகருடைய பார்வையில் நம்மளுடைய தீய கர்மாக்கள் அனைத்தும் தூசாகிடும், நம்மளுக்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல ராகு, ராகுனாவே துர்க்கைங்க. துர்கையை வந்து கெட்டி அதை வெள்ளிக்கிழமை ராகு காலமாகட்டும், ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலமாகட்டும், செவ்வாய்க்கிழமை மூணு நாலு ராகு காலமாகட்டும், ராகு கால துர்கை வந்து ரொம்ப விசேஷம். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் சொல்லுவாங்க, இந்த அமிர்த காலம்னு சொல்லுவாங்க. இப்ப மூணு நாலரைன்னு வச்சுக்கோங்க, நாலு டு நாலரை அமிர்த காலம். இப்ப பன்னெண்டு ஒன்றரைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒண்ணு டு ஒன்றரை அமிர்த காலம். நாலரை ஆறுன்னா அந்த லாஸ்ட் ஹாஃப் அன் அவர்ன்றது அமிர்த நேரம். அந்த அமிர்த நேரத்தில் ஒரே ஒரு நீங்கள் ஏற்றுகின்ற ஒரு விளக்கு ஓராயிரம் கஷ்டங்களை குறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இப்போ ஒவ்வொரு வீட்டுல வந்து விளக்கேற்றக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் தனக்காகவும் தன்னுடைய தனக்காக அவங்க எதுவுமே செய்யறது, தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய கணவனாகட்டும் குழந்தைகளாகட்டும் குடும்ப மேன்மைகளாகட்டும் அவர்கள் கோவிலில் ஏற்றுகின்ற அந்த ஒரு விளக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல வெளிச்சங்களை நம்மளுக்கு தர காத்திருக்கிறது. சோ இந்த கோவிலில் சென்று விளக்கேற்றுதல், தான தர்மங்களை செய்தல், தெய்வ வழிபாடுகள் இவை அனைத்துமே நம்முடைய தீய கர்மாக்களை குறைத்து நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை வந்து மிகப்பெரிய வளத்தோடும் ஆஹ் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியத்தையும் கொடுத்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே பெறுவதற்கு இவை அனைத்தும் ஒரு காரணமாக கண்டிப்பாக அமையும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை வந்து அதுவும் அந்த கும்பராசி வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து அவனுடைய அரண்மனையில் அந்த வராகி தேவியை சிலையாக வைத்து ஒரு கோவிலே கட்டி வச்சிருக்காங்க. தஞ்சாவூர் வராகின்றதுதான் மூலம். அவங்கள அவ ஒண்ணும் பண்ண மாட்டான். போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த அம்மனை போயிட்டு வணங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறான். அவன் அந்த அம்மனை வணங்கிட்டு போயிட்டு இது வரைக்கும் அவன் தோத்ததா சரித்திரமே இல்லை. அத்தனை கோட்டைகளையும் அவன் ரொம்ப ஈஸியா பிடிச்சான்னா அந்த வராகி அம்மனை வைத்து தான் அவன் பிடிச்சான். அதே போல இந்த கும்பராசிக்கு இந்த துர்கை வழிபாடு, காளிகாம்பாள் வழிபாடு, இந்த வராகி வழிபாடு மிகப்பெரிய மாற்றங்களை தரும். அதனால இதை வந்து நீங்க கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு சொல்வீங்க என்னுடைய வாழ்க்கை மிக மிக நன்றாக. ஏன்னா நம்மளுக்கு என்ன அடுத்து என்ன நடக்க போறதுன்னு தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நீங்க அவங்க அப்படி சொன்னாங்க, ஓஹோன்னு சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க ஆஹ் எதுவுமே எனக்கு நடக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டும் ஒண்ணு சொல்றேன். என்ன அப்படின்னா, நான் மறுபடியும் போன லைன் தான், நன்றும் தீதும் பிறர் தர வர. நம்மளுக்கு நல்லா இல்லைன்னா நாம் செய்த முற்பிறவியில் செய்த பாவ கணக்கினுடைய பேஸ். நம்ம நல்லா இருக்கோம், எனக்கு எல்லாமே நான் நினைச்சதெல்லாம் நடந்தது கிடைச்சது அப்படின்னா நாம் முற்பிறவியில் செய்த புண்ணிய கணக்கினுடைய பேஸ். சோ எல்லாத்துக்கும் நாம் தான் காரணம். நாம் நல்லது செய்தால் நல்லது நடக்கும், நாம் கெட்டதை செய்யும் பொழுது அது நம்மளுடைய எதிர்வினையாக நம்மையே அது வந்து தண்டனையாக நமக்கு வந்து அமைகிறது. அப்போ இதுலயும் பாருங்க, ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையோடு நம்ம எதையும் கடவுள் இருக்கிறார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையே நம்முடைய நாள் நாளைய வாழ்வை வந்து நக குட் ஹேப்பனிங்கோட நம்ம நடத்தி செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரமாக இருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து எப்பவுமே நம்மளுடைய இந்த யூனிவர்ஸ் எனக்காக இருக்கிறது, நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் நல்லா தான் இருப்பேன், என்னுடைய கடவுள் என் பக்கத்திலேயே இருக்கிறார், அவருடைய ஆசீர்வாதத்தோடு எனக்கு இந்த பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு மிக மிக அருமையாக அமையும் என்ற அசைய முடியாத ஒரு எண்ணத்தோடு நாம் நற்செயல்களை நற்செயல்களை செய்து கொண்டு, நற்சிந்தனை கொண்டு, தான தர்மங்களை செய்து கொண்டு, தெய்வ வழிபாடுகளையும் முறையாக பின்பற்றுபவர்களுக்கு இந்த வருகின்ற தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய வரமாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. இதை வந்து யார் ஒருவர் பின்பற்றுகிறார்களோ அவருடைய அடுத்து நீங்க வேணா இது ஒரு செக்கிங்கா கூட வச்சுக்கோங்க. நான் வந்து ஏன் அப்படின்னு இதை சொல்றேன்னு நினைச்சேன்னா, அந்த கோச்சார கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட இது வந்து பலன்கள் வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான். ஒரு ஜாதகத்தில் உள்ள கட்டங்களும் லக்னத்தினுடைய அந்த ராசி கட்டத்தினுடைய பலங்கள் எந்தெந்த இடத்துல அந்த எந்தெந்த கிரகங்கள் அம ராஜ கிரகங்கள் அமைந்து அமர்ந்திருக்கின்றன, அந்த இதுதான் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் ஒர்க் ஆகும். தனிப்பட்ட ஜாதகம் தான் உங்களுக்கு வந்து எல்லா வெளிச்சத்தையும் நீ எப்படின்றத வெ வெளிப்படுத்துமே தவிர பொதுப்படையான பலன்கள் வெறும் டுவெண்ட்டி பர்சன்டோட பலன்கள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம டோட்டல் லைஃப் நல்லா இருந்ததுன்னா குதிக்கிறதோ இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சோகமா இருக்கிறதோ தேவையே இல்லை. ஏன்னா எல்லாமே நம்முடைய கையில் இருக்கிறது. நம்மளுடைய மறுபடியும் மறுபடியும் சொல்ற நற்சிந்தனை, நல்ல செயல், நல்ல எண்ணங்களோடு தான தர்மங்கள் செய்து தெய்வ வழிபாடுகளையும் தினசரி மேற்கொண்டு நாம் வந்து நெஞ்சினுடைய தன்னம்பிக்கையோடு இந்த வாழ்வை எதிர்கொண்டால் எதுனா வரட்டும், வாழ்க்கையில எதுனா வரட்டும், what is next, இன்பமும் துன்பமும் சமமா பாவிக்கின்ற மனசு இருக்கணும். வாழ்க்கையை தைரியத்தோடு எதிர்கொன்ற ஒரு தைரியம் இருக்கணும், மன தைரியம் இருக்கணும். அந்த will power மன வலிமை ஒருத்தருக்கு இருந்துருச்சுன்னா எது வேணா வரட்டும், அவங்க வந்து ஈஸியா லைஃப்பை வந்து என்ன பண்ணலாம், what is next, அதுக்கு என்ன பண்ணணும், இந்த சுச்சுவேஷன் இப்ப எப்படி இருக்கு, இதை வந்து நம்ம கடந்து வரணும் அப்படின்ற ஒரு மன தெளிவோடு அதை வந்து அணுகணும். இதுக்கு யாருங்க ஹெல்ப் பண்ணுவாங்க? தெய்வ அனுகிரகம் தாங்க இதை ஹெல்ப் பண்ணும். அதனால ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆன்மீகத்தின் அடிப்படையில் நீங்கள் கொண்டு செல்லுங்கள். அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிற கெட்டதை வந்து அழகா அப்புறப்படுத்திடுவார் கடவுள். உங்களுக்கு வந்து நடக்க இருக்கிற கெட்டதை வந்து ஒண்ணும் இல்லை, நான் சொல்வேன் என் ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லும்போது என்ன சொல்வேன்னா, ஒண்ணும் இல்லை, நீ போய் இன்னைக்கு சாமி கும்பிடுற, நீ கடவுளே நானும் என்னுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உனக்கு வந்து என்னது அடைக்கல பொருள்கள், நீ தான் என்ன பத்திரமா பாத்துக்கணும், உன்னை நம்பிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துரு. அன்னைக்கே அவனுக்கு வந்து ஒரு கெட்டது நடக்கணும்னு ஒரு விதிப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பெருசு சின்னதா ஒரு கால் தடுக்கி அவனுக்கு இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஒரு பிளட் வெளியே வரணும் அப்படி இருக்கு. சின்னதா ஒரு கால் தடுக்கி சின்னதா ஒரு துளி ரத்தம் வெளியே வந்தா கூட அந்த தெய்வத்தினோட ஆகி அவன் என்ன நம்பி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான், அவனுக்கு வந்து இது நடக்க விட மாட்டேன். ஏன் மார்கண்டேயனுடைய உயிர் போக போகுது, போய் காலை புடிச்சிட்டாரு. கிருஷ்ணனுடைய காலை அந்த குழந்தை புடிச்ச உடனே யமனையே எதிர்த்து நின்னாரு இல்லையா, ஏன் என் காலை புடிச்சிருக்கான், நீ எப்படி வந்து அவன் உயிரை எடுப்ப? அப்போ அந்த கடவுளுடைய சக்தி அப் அபரிமிதமானது. அப்பேற்பட்ட இறைவனுடைய காலடியை நம்பிக்கையோடு பிடியுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் வருகின்ற எத்தகைய துன்பமாகட்டும், கண்டிப்பா சேலஞ்சஸ் ரெண்டுமே வரும், இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து. அதிலிருந்து எவன் ஒருவன் மன வலிமையோடு தெய்வ துணையோடு மீண்டு வருகிறானோ அவர்களுக்கு ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக காத்திருக்கிறது. இதே தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். சோ கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பா நம்மளுக்கு தேவை. அதனால ஆன்மீகத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி செல்ல வேண்டும். அதனால பசுவுக்கு உணவளியுங்கள், எறும்புகளுக்கு தினசரி உணவளியுங்கள், மனிதர்களுக்கு இல்லாதவர்களுக்கு அனாதைகள், யார் ஒருவர் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு இல்லாம எதிர்பார்ப்பு இல்லாத ஒருவர் உடையோ உணவோ எல்லா ஒரு ஆறுதலான ஒரு துன்பத்தில் இருக்க ஒரு ஆறுதலான வார்த்தை கூட ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு உதவிதான். இப்படிப்பட்ட உதவிகளை செய்யும் பொழுது இன்னொரு விஷயம் இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கும்பராசி என்ன தெரியுங்களா பண்ணு, அவங்களுக்கு யாராவது ஒரு துன்பமோ இல்ல அவங்கள ஒருத்தர் ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம மத்தவங்களே என்ன பண்ணுவாங்க, டைரக்டா டைரக்ட் சண்டைக்கு போவாங்க. நீ எப்படி அந்த மாதிரி என்ன சொல்லலாம், நீ எப்படி இப்படி பண்ணிட்டல்ல, நான் உன்னை என்ன பண்றேன் பாரு, அப்படி எல்லாம் பேசவே மாட்டாங்க. இவங்க போற இடம் எது தெரியுங்களா, நேரா கோயிலுக்கு தான் போவாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுப்பா, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி பண்ணிட்டானா, இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை, என்ன பண்ணுவோ தெரியாது, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான், நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க சொல்லிட்டு போயிட்ட உடனே தன்னுடைய பக்தன் ஒருவன் கலங்குகிறான், அவனுக்கு இந்த துன்பம்னா அந்த கடவுள் சும்மா இருப்பாரா? அவர் பார்த்துக்குவார். இப்படி தன்னுடைய எல்லாவற்றையும் கடவுளிடம் ஒப்படைப்பவர்கள் தான் இந்த கும்பராசி. அதனாலதான் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். கடைசி வரை தன்னுடைய குடும்பத்தின் மீது பற்றுக்கொண்ட ராசி, தன்னுடைய குடும்பத்தை தன்னையும் எப்பாடுபட்டாவது கடவுளின் துணையோடு கொண்டு சென்று வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்கும் ஒரு ராசி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி தான். சோ இந்த கும்பராசிக்கு வந்து இந்த வரும் தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக அமோகமாக இருக்கிறது. இதுல மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, தான தர்மங்கள் செய்து கொண்டு இறைவனுடைய அனுகிரகத்தின் ஆஹ் வழிகாட்டுதலின் பேரில் அந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமும் நம்முடைய நம்பிக்கை, நற்சிந்தனை, நல்ல செயல்கள் இவைகள் மூலம் நம்முடைய வருகின்ற தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக நமக்கு ஒளி கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது இப்ப வருடகிரகங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் ஒரு குரு பெயர்ச்சிக்கும் ஒரே ஒரு ஆஹ் இது இருக்கு, ஒரு கோடினேட் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, சனி பெயர்ச்சியும் கிடையாது. வருட கோள்களின் பெயர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு மட்டும்தான். அப்போ குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த வருஷம் ஒரு ஒரு வருடம் இல்லைங்களா, அவருடைய பயிற்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வருட காலம். அப்போ இந்த ஒரு வருடம் குரு வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதனால் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களையும் குரு பெயர்ச்சி பலன்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. சோ அப்போ இந்த கண்டிப்பா இந்த தமிழ் புத்தாண்டு வந்து உம் நல்லவர்களுக்கும் நல்லதை நினைப்பவர்களுக்கும் நல்லதையே செய்பவர்களுக்கும் தெய்வ வழிபாடு கொண்டவர்களுக்கும் ஆஹ் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துபவர்களுக்கும் குரு ஆசைகளை பெறுபவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாகவும் அனைத்து சுபத்துவத்தையும் தருகின்ற ஆண்டாகவும் அமைந்து அவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் அப்லிஃப்ட் வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் அவங்களுடைய லைஃப்ல குட் சேஞ்சா இருக்கும், நல்லா இருக்கும். அதனால இந்த புத்தாண்டினுடைய அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் நல்லதே பெற வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானத்தோடு இந்த புத்தாண்டு வந்து அனைவரையும் வாழ்த்தட்டும் ஆஹ் என்று கூறி என்னுடைய ஆசான் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மேடம் உங்க மொபைல் நம்பர் சொல்லிருங்க அப்படியே.
Thank you sir. Double nine six four six four double eight six eight, Doctor S Suganthi, Ranipet.
இன்றைக்கு அருமையாக பேசினாங்க, மிக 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 அருமையாக பேசினாங்க. ரொம்ப நேரம் எடுத்துட்டாங்க. சரிங்களா? அருமையாக கும்பராசியை பற்றி பேசினாங்க. கும்பராசி என்னுடைய பேத்தியோட ராசி, பூராட நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டிருந்தேன், சந்தோஷம். இப்போ வந்துங்க இந்த கும்பராசிக்காரங்க என்ன எண்களை பயன்படுத்தலாம், என்ன எண்களை பயன்படுத்தக்கூடாது பார்த்தலாங்களா? அவிட்டம், கும்பராசியோட அவிட்ட நட்சத்திரக்காரங்க எழுபத்தி ரெண்டாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். எழுபத்தி ரெண்டாம் எண்ணை பயன்படுத்தினால் சிறப்பு. சதய நட்சத்திரக்காரங்க இருபத்தி ரெண்டாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். சதய நட்சத்திரக்காரங்கள் இருபத்தி ரெண்டாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இவர்கள் வந்து தொண்ணூத்தி மூணை பயன்படுத்த வேண்டும். அல்லது மற்ற சொல்லலாம், மற்றெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல் கம்மியாக தான் இருக்குது. அதனால் தொண்ணூற்றி மூணை பயன்படுத்தி வாருங்க, அல்லது எண்பத்தி நாலு பயன்படுத்தி வாருங்க. இந்த ரெண்டு எண்களை பயன்படுத்தி வாருங்கள், சிறப்பாக இருக்கும் பூராட நட்சத்திரத்திற்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பயன்படுத்தக்கூடாத எண்கள், பயன்படுத்தக்கூடாத எண்கள் அவிட்டம் வந்துங்க பதினெட்டு. அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டை பயன்படுத்தாம வாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சதய நட்சத்திரக்காரங்க முப்பத்தி ஒன்றை பயன்படுத்தாம பாருங்க. முப்பத்தி ஒன்றை பயன்படுத்தாத இருந்தாலே சதய நட்சத்திர சிறப்பு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஐம்பத்தி ஏழை தவிருங்க, நாற்பத்தெட்டை தவிருங்க. ஐம்பத்தி ஏழும் நாற்பத்தெட்டும் தவிர்த்து வாங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா?